அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது varahiamman கோயிலேருந்து தான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். இதோட சிறப்பு அம்சங்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. varahiamman வந்து நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து முறியடிச்சு கொடுக்கறது. அதாவது தீய எண்ணங்களும் இருந்தாலும் சரி, தீய சக்திகள் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும் சரி, பகைமை, அதாவது நம்மளுக்கு ஏகப்பட்ட பகைமை இருக்கும். அதாவது எதிரிகளால் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, நம்மள முடக்கி வச்சுட்டாங்க, நம்மளால வெளியே வர முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய கேட்டிருக்கீங்க. ஒரு ஹிண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் varahiamman ஐ வழிபட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அதாவது நோய் நொடியில இருந்தும் நீங்க விலகும், நோய் நொடியும் விலகி போயிடும். அதே மாதிரி தீய சக்தியிலிருந்தும் நம்ம காப்பாத்திக்கலாம். varahiamman வந்து கண்டிப்பா அந்த அருள் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா இது கண்டிப்பா கட்டாயம் நடக்கும். இது வந்து வராகியம்மனோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு அருள் தரக்கூடியது, டக்குன்னு உங்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடியது varahiamman தான். அதே மாதிரி பஞ்சமி திதி வந்து ரொம்ப விசேஷமானது. பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வழிபட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அது வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படின்றத அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து டி பெருமாபாளையம் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இந்த varahiamman கோயில் இருக்கு. இந்த varahiamman கோயிலை நம்ம வந்து வழிபடும் போது, அதாவது உங்க ஊர்ல வந்து என்னென்ன கோயில் இருக்குன்னு பாருங்க. நீங்க நியரஸ்ட் varahiamman கோயில் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து நீங்க அங்க வழிபாடு பண்ணலாம். இருந்தாலும் இது வந்து ஜாதகத்துல நீங்க பார்க்கும்போது கர்ணாதிபதி உங்களுக்கு கௌளவ கர்ணத்துல நீங்க யார் யார் பிறக்குறீங்களோ அவங்க எல்லாருமே வராகியம்மனை வழிபட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், வீட்டுல கஷ்டம், பணவரவு இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் நீக்கி கொடுக்கறதே வந்து varahiamman தான். முக்கியமா வீட்டுல வந்து வராகியம்மனை வச்சு நீங்க தீபம் போட்டு, அதாவது சிகப்பு திரியில நெய் விட்டு நீங்க ஏத்துனீங்கன்னாவே அதே விசேஷமானது. ஆனா இருந்தாலும் இதுக்குண்டான பிரீஃப் பஞ்சமி திதி அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத ஒரு விளக்கம், சிறப்பு அம்சங்களை நெக்ஸ்ட் வீடியோல நான் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து சேலத்துல உள்ள டி பெருமாபாளையத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இந்த கோயில் நம்ம பாக்குறோம். இயற்கை சூழ்ந்த இடம் இருக்கு, நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்போ இயற்கை சூழ்ந்த மாதிரி இடம்லாம் இருக்கு. இங்க சுத்தி மயில் தான் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. மலை மேல வந்து முருகர் இருக்காரு. இருந்தாலும் கீழே வந்து varahiamman, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். சேலம் வரும்போது இந்த கோயிலை வந்து வழிபாடு பண்ணிட்டு போங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதோட அட்ரஸையும் உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பரு, கான்டாக்ட் நம்பரையும் கீழே கொடுக்குறேன். இப்போ இந்த வராகியம்மனை நம்ம பார்க்கலாங்க, வாங்க. முதல்ல விநாயகர் இருக்காரு, முழு முதற் கடவுள். இவரை வழிபட்டுட்டு தான் நம்ம உள்ள போக போறோம். பாருங்க, இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கு. இதுதான் தடம், வரக்கூடிய தடம்.
ஒரே போடலாம்.
இங்கே யாககுண்டம் வச்சுருக்காங்க.
எல்லாம் ஒரே கவர்மெண்ட்.
இங்கே யாகமும் வளர்த்துறாங்க. துர்கை அம்மனுக்கும் சரி வராகி அம்மனுக்கும் சரி இங்கே பண்ணுறாங்க. இங்கே துர்கை அம்மன் பாருங்கள், விஷ்ணு துர்கை. உள்ள லைட் இல்லாதனால சரியாக தெரியல. விஷ்ணு துர்கை இருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், நிறைய பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கெல்லாம் போட்டால் ரொம்ப சிறப்பு அம்சங்கள்னு சொல்கிறாங்க. நம்ம கஷ்டங்கள், நோய் நொடி தீரும், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்றதுக்கான ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்து மகா வராகி அம்மன் பாருங்க.
மேலே பாருங்க, பேருக்கு பாருங்க, அப்படியே அதிகம்.
மகா வராகி அம்மன் போர்டு போட்டிருக்காங்க. சாமி நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. சேலம் வரும்போது கட்டாயம் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. இங்கே வரும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிது.
இதுதான் வந்தேன்.
பார்த்துட்டு என்ன சொல்லுது?
ஆ, ஒன்றே செய்யுங்கடான்னு சொல்லுது, ஏதோ செய்யுங்கடான்னு சொல்லுது. தெரியுது.
உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் இருக்கார். இது ஒரு குடிசை மாதிரி போட்டு முருகரை வந்து உள்ளே வச்சுருக்காங்க, ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. முருகரையும் இங்கே வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். கீழே வராகி அம்மன் வச்சுருக்காங்க.
கால் மட்டும் போய்
அடுத்து விநாயகருடைய குழந்தைன்னு சொல்கிறாங்க. இது சந்தோஷ் மாதா அப்படி சொல்கிறாங்க.
சந்தோஷமாக.
ஆனால் இது வடநாட்டில் தான் மோஸ்ட்லி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நார்த்தில் வந்து நிறைய இருக்கும் இந்த கோயில் வந்து பிரசித்தி பெற்று. ஆனால் இங்கே வந்து கனவுல வந்ததுனால இங்கே வந்து வச்சுருக்காங்க, ஸ்பெஷலாக இருக்குங்க. இந்த சுவாமி வந்து காட்சி கொடுத்துருக்காங்க.
சந்தோஷ்
அதுக்கப்புறம் தான் இந்த சிலையை வச்சுருக்காங்க.
பேர் சொல்கிறேன்.
விநாயகருடைய குழந்தை சந்தோஷ் மாதா.
சந்தோஷமாக.
எல்லா பொருளும் கூடி போச்சுங்க. கையில் 130 ரூபா சொன்னாங்க. அப்படியே அந்த கோமாத சாலைக்கு போயிட்டு வந்துருங்க பின்னாடி.
இங்கே கோயில் சாமி வைக்கிறதுக்கு உண்டான பணிகள் நடந்துட்டுருக்குங்க.
பின்னாடி போங்க.
கோமாதா. கோமாதா பண்ணுங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு அதிகமாக வளர்த்துறாங்க இங்கே. ஏன்னா அபிஷேகத்துக்கு முக்கியமான விஷயத்துக்கு இங்கே மாடு வாங்கி கொடுத்துருக்கனால பசு கோமாதா வளர்த்திட்ருக்காங்க. யாராவது உங்களுக்கு முடிஞ்சதுன்னா தீவனம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இங்கே வரும்போது கோமாதாக்கு நீங்கள் தீவனம் கூட வாங்கி கொடுக்கலாம். நிறையா இருக்குங்க பாருங்கள். ஏன்னா சுவாமி எல்லாத்துக்குமே வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு இது உபயோகப்படுதுங்க. இப்போ நம்ம கோயில் குருக்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஒரு கோயில் குருக்கள் வந்து இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்ல போகிறாரு. இப்போ நம்ம பார்க்கலாங்க, அவர்கிட்ட நம்ம பேசலாம். வாங்கய்யா உட்கார்.
வச்சேன்.
இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்லுங்கய்யா. நாங்கள் சேலத்துலேருந்து தான் வரோம்.
சரி சரி.
வராகி அம்மனை பற்றி, துர்கை அம்மனை பற்றி இதோடைய சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்கள்.
வரேன். சிறப்பு அம்சம்னா பஞ்சமி திதி சிறப்பான பூஜை நடக்கும். மற்ற நாளில் இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுறது ஒன்று, கோர்ட்டு வழக்கு, மனதில் இருக்கிற குறைகள் தீர்க்கறதுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கணக்கு கொடுத்துருக்குது. துர்க்கைக்கு வந்து அந்த நாள் கணக்கு பார்த்து அந்த ராகுகால கணக்கு போடுறாங்க. அவங்களுக்கு அவியிலே சொல்கிறாங்க, பரவாயில்ல சாமி 5 மாதம் வந்து எனக்கு கொஞ்சம் மன அமைதியாக இருக்குது, பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அந்த மாங்கல்யத்துக்கு மஞ்சள் மாலை கட்டி போடுறாங்க,
ஓ,
சீக்கிரம் மாங்கல்யம் கை கூடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஒரு தீராத பிரச்சனைக்கு தேனும் பேர்ச்ச மலமும் கொட்டை உள்ள பேர்ச்ச மலமும் வச்சு படைச்சி 10 பேர்த்துக்கு கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு அந்த சுவையை கொடுக்குறாங்க. அது ஒரு 2-3 மாதம் வராங்க, இவங்களுக்கு அந்த காரியம் நடந்துச்சு அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறாங்க. அது நல்லபடியாக நடக்குது.
விராலி மஞ்சளுங்கய்யா. அது மஞ்சள்னா விராலி மஞ்சள்.
விராலி மஞ்சள், விராலி மஞ்சள் ஒரு 108 கட்டி போடுவாங்க.
அது எத்தனை போடணும் இப்போ திருமணம் ஆகாதவங்கண்ணா? 108. ஓகே ஓகேங்கய்யா.
108 மஞ்சள் கட்டி போடுறாங்க.
சரிங்கய்யா.
பட் சிறப்பான அந்த பஞ்சமி பஞ்சமி ஒவ்வொரு மாதமும் நடக்குது. தேய்பிறை பஞ்சமியில் வருவாங்க. சில சுபகாரியங்களுக்கு தேங்காயில் நெய் விளக்கு வச்சு பண்ணுறாங்க. சரி, இந்த பூசணிக்காய் கபால விளக்கு அப்படின்னு சொல்லி ஓம்பல் திஷ்டி இந்த மாதிரிக்கு அந்த விளக்கு வைக்கிறாங்க. அது அரிசி கொண்டாந்து இலையெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. அது நல்லபடியாக அது அவங்களுக்கு பலிதமாகுது, நன்மை நடக்குது. ஆயா மறுபடி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் சிறப்பு பூஜை காலையில் பால் அபிஷேகம் பண்ணி அன்றைக்கி ஏதோ முக்கியமாக ஏதோ காடு வீடு வாங்கணும்னா சோழி போட்டு பார்க்குறது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த அவங்க குலதெய்வத்தை நினச்சி அவங்க வந்து சாமி கும்பிட்டு இந்த காரியம் நடக்கணுமா அப்படின்னா அவங்க குலதெய்வத்துக்கிட்டே கேட்டு அவங்ககிட்டே சொல்கிறோம். குலதெய்வ வழிபாடு அது முடியாத பிரச்சனையை அவங்களுக்கு குலதெய்வமும் வாராகியும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து காட்டுவாங்க.
நீ கேள்வி கேளுங்க.
சனி பகவான் எப்பங்கய்யா வச்சிங்க? இங்கே இருக்கிறது சனி பகவான்.
சனி பகவான் வந்து இப்போ புதன்கிழமை தான் வச்சுச்சுங்க, கூட புதன்கிழமை.
ஓ, இப்போ தான் வச்சது.
ஆமாம் ஆமாம். அது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே ஒரு ஐயா நான் சனி பகவான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஐயா நீங்கள் அவர் ஆசிரியர் சாமியை கும்பிட மாட்டார். மேலே முருகனை வந்து பார்த்துட்டு எனக்கு மனசில் தோண்டிடுச்சு செய்யணுன்னாரு. சரி நடக்கும்போது நடக்குங்க ஐயா, அவசரப்படுவாங்க. அவர் அம்மாப்பட்ட தான்.
ஆ.
அவரை திடீர்னு ஒரு அம்மா வந்துட்டு நான் செஞ்சு தரேன்னு இப்போ உடனே ஆரம்பிச்சிச்சு. அது செலவு பண்ணி அப்பா வச்சுட்டாங்க. அதை வச்சு அடுத்த கட்டமாக உடனே
ஓ சரி. ஓஹோ.
அந்த யாகம் வளர்த்தெல்லாம் சொல்லுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சனி பகவான்.
நல்லா கண்டிப்பா பிரமாதமா இருக்கு. வந்து உட்காந்தாவே ரொம்ப அமைதியா இருக்குது.
சொல்லுப்பா.
சொல்லுங்கய்யா, யாகம்னா எப்போ வளர்த்துவீங்க?
ஏகம் வந்து உலக நன்மையாக ஒரு இப்போ நடந்துச்சுமா.
விசேஷமான பூஜை. ம்.
அதுக்கு பிற்பாடு ஒரு 5-6 ஏகம் மட்டும் இப்போ ஆசான் நவராத்திரி வரும்போது நடத்துகிறாங்க. அப்புறம் இடையில அவைய சொந்த விஷயத்துக்கு அதாங்க அதை பண்ணி கொடுக்குறது.
வந்து பண்ணிக்கலாம், யாகம் வளர்த்திக்கலாம், அபிஷேகமும் கொடுத்துக்கலாம் நம்ம.
பண்ணிக்கலாம், நம்ம யாகம் வளர்த்துக்கலாம், அபிஷேகம் கொடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு பஞ்சமி
சரிங்க.
இல்லை ஒவ்வொரு பஞ்சமி தேதிக்கு நம்ம அவைகளா செய்யற போது தான் செய்ய முடியும்.
திதிக்கும் அபிஷேகம். சரி. ஜெனரலா அபிஷேகம் மட்டும்.
அபிஷேகம் வந்து பஞ்சமி தேதிக்கு பண்ணலாம். அந்த ஏகம் பண்ணுறது அவைகளா சொந்தமாக செய்கிறவங்களுக்கு தான் பண்ண முடியும்.
அதனுடைய பலன் கேள்வி
அதனோட பலன் என்னங்கய்யா? நம்ம அபிஷேகம் பண்ணி நம்ம யாகம் பண்ணுறோம் அப்படின்னா?
யாகம் பண்ண.
நமக்கு என்னென்ன விஷயம் தெரியாமல் இருக்குதோ அதெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு ஆயா பண்ணுறான்.
ம்.
என்னென்ன சுவையான பொருள்கள் யாகத்தில் போட்டு நம்ம கிட்ட தரிசனம் பண்ணுறோமோ அது உன் ஜென்மத்தில் என்ன உனக்கு பின்காலத்தில் தெரியாமல் இருந்தது, உன்னை யார் கூட இருந்து ஏமாத்துறாங்க, இதெல்லாம் அவ தெரியப்படுத்திடுவாள்.
ம். ம்.
இதெல்லாம் தெரியும் ஏகத்தினுடைய பலன். எதிரிகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நம்மளை கிட்ட நெருங்காத பார்த்துக்குவான்.
ஆ.
ஓ! சரி சரிங்கய்யா.
எதிரி வந்து இருக்கிறான்னு ஒன்றும் நம்ம தவறாக நினைக்க வேண்டியது. எதிரி இருந்தால் தான் இன்னொரு பலன் கிடைக்கும்னு ஒரு அதிகம் இருக்கும்.
ம்.
எதிரி இல்லைன்னா நம்ம தூங்கிடுவோம். அது கடவுளும் அதுக்கு ஒத்துழைக்காது.
ஆ, புரியுது.
நீ அவன் வேலையை அவன் செய்யிட்டு நான் உன் வேலையை நீ பாரு, அவனு சண்டைக்கு போகாத, நீ என் வேலையை பாரு அப்படின்றான்.
ஆனா பாதுகாப்பு.
நமக்கு பாதுகாப்பு.
கோர்ட்டு கேஸ் இருக்குங்க.
இப்போ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் முடிவடையுதுங்கண்ணே.
கோர்ட்டில் நிறையா வழக்குகள் வந்து நிறையா பேர்த்துக்கு தீர்ப்பாக இருக்குது.
ம்.
நல்லா பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது இந்த ஒரு நம்ம சேலத்துக்கு அந்தாண்ட வீரபாண்டி, அங்கேருந்து ஒரு பொண்ணுக்கு வழக்கு தீர்ந்துட்டா நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிச்சு.
வீரபாண்டி. ஆ. ஆ.
அது 3 மாதத்தில் தீர்ந்துருச்சு பாவம். அது வந்து என்ன செலவாக நானே செஞ்சிடறேன் சாமின்னு. என்ன இதெல்லாம் ஊர்பட்ட செலவாகணும், அம்மா வந்தியா பார்த்து, இல்லை இல்லை என்ன நாங்கள் இதில் இப்போ கோர்ட்டுக்கு 2 லட்சம் கொடுத்துருக்கோம், இதுக்கு ஒரு 10,000 செலவு பண்ணுறோம் அப்படின்னு.
ம்.
சரி ஐயா பண்ணிட்டா ஐயா, நம்ம பண்ணிட்டு வந்த மாதிரி கோர்ட்டு வழக்கு அதான் அவங்க மனசுக்குள்ள இருக்கிறத செய்ய வைக்குது ஆயா பண்ணுறாங்க.
அது யாகம் வளர்த்தணும். அது யாகம்.
வேகம் பண்ணாங்க பாவம்.
சரி சரி.
அது இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. சில விஷயம் வந்து ஏதாவது புரிஞ்சிச்சு, ஏதாவது ஒரு 1000 500 சாமி பூஜை பண்ணுங்க அது செய்யுங்கன்னு கூப்பிட்டு பண்ணுறாங்க.
யாகத்துக்கு தேவையான மூலிகைகள்லாம் சொல்லுங்க. சொல்லுங்க.
அந்த யாகத்துக்கு உண்டான மூலிகையெல்லாம் என்ன மூலிகை இங்கே உபயோகப்படுத்துவீங்க?
சொல்லுங்க. 1, 2 சொல்லுங்க.
உபயோகப்படுத்துறது முக்கியமாக நீர் விட்டாங்கன்னு சொல்லுமா.
ஆ.
ஓஹோ!
பூமியில் இருக்கிற கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்கு வகை எல்லாம்
ஓ!
எத்தன
நீங்களே ஏற்பாடு பண்ணிடுறீங்க அது நீங்கள்.
அதெல்லாம் நாமளே பண்ணிக்கலாம்.
எத்தனை வகையான மூலிகையா போடுவீங்க?
அதை வந்து கிழங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிழங்கு இருக்குது.
ஆ.
பூமிக்குள்ளே இருக்கிற கிழங்கு, கருவங்கிழங்கு, கோரைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் மலையில் சின்ன சின்னதாக ஒரு கிழங்கு இருக்கும், பாறையில் ஒட்டிகிட்டு இருக்கும்.
ம். ம். பாறையில. ஆ.
ஆமாம், அந்த பூ வந்து சின்ன, அது மாதிரி நிறைய அதை சேகரிக்க வேண்டிய இது இருக்குது.
எத்தன மூலிகை போடுவோங்கய்யா நம்ம?
இப்போ சராசரியாக நாம் போனால் ஒரு குறைஞ்சபட்சமானது கம்மியாக ஒரு மூலிகை அப்படின்னா ஒரு 108 தான் போடுவாங்க அந்த ஏகத்தில் போடுற மூலிகை.
108 யாகத்துல போட்டுருவோம்.
கிழங்கு மட்டும் ஒரு 70 வகையில் இருக்குது.
ஓ! சரி.
கருடங்கிழங்கு, இந்த மாதிரி அமுக்கலாங்கிழங்கு, அப்புறம் பூமி கிழங்குன்னு சொல்லி பெருசாக இருக்கும்.
ஓ! ஆ.
அப்புறம் வந்து இந்த அந்த மலையிலேயே கிழங்கு இருக்கும், அந்த முடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது சாப்பிடுவாங்க, அது விற்பாங்க அந்த கருநாள்.
நம்ப சாப்பிடுவோம். ஆ, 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 ஆ.
அது மாதிரி கிழங்கு அது நல்லா ஆழமாக இவ்வளோ ஆழம் நோண்டணும்.
ஓ!
அது நோண்டினா அது இவ்வளோ வயசில் அப்படியே ஆழமாக போகும். அதெல்லாம் போட்டால் அம்மாவுக்கு விஷயம். இப்போ எனக்கு வந்து ஒரு கிழங்கு ஒரு 20 நாளைக்குள்ளே சொப்பனத்தில் காட்டுனுச்சு. அந்த கிழங்கு ஒரு ஐயா இப்போ எனக்கு கொண்டாந்தார். அது காய போட்டு வச்சுட்டேன், கட் பண்ணி காய போட்டு அந்த கிழங்கு அவளுக்கு அம்மாவுக்கு போட்டு.
ம்.
அப்புறம் அந்திமல்லி கிழங்கு.
ம்.
அந்திமல்லி கிழங்குனா நம்ம பாருங்கள், டவுன்லாம் வந்து வீட்டுக்கிட்ட ஒரு செடி வெள்ளையாக பூ பூக்கும், கருப்பாகவும் இருக்கும், ரோஸ் கலராகவும் இருக்கும். அதெல்லாம் கிழங்கு இவ்வளோ நீட்டு இருக்கும். அந்த கிழங்கெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சமானது.
எல்லா கிழங்கு வகையுமே அதிகமாக, சக்கரவள்ளி கிழங்கு, எல்லா கிழங்குமே, மூலிகை கிழங்கு எல்லாமே
இது அணையா தீபங்களையா எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்களா?
எரிஞ்சிட்டே இருக்குமா. நம்ம அது கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் எடுத்து வந்து வச்சுக்கிறாங்க.
ஓஹோ,
கீழ அதுக்கு போட்டுக்கணும். கீழ நெய்வேலி.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம் இதை பற்றி விளக்கம் கொடுத்தீங்க.
நல்லது நடக்கட்டுமா. ம்.
கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கட்டாயம் எல்லாருமே வரணும் அவசியம்.
சரி, எல்லாருமே நல்லா இருக்கும்.
சேலம் வரும்போது கண்டிப்பாக இந்த varahiamman வழிபாடு கண்டிப்பாக வந்துட்டு போங்க.
சரி, நல்லது நல்லதே நடக்குமா.
எல்லா விஷயத்துக்கும் நல்லது நடக்கும் இங்கே இருந்தால்.
ஒருபோதும் ஒரு நாளும் அம்மாவை மறக்காம இருக்கிறது தான் பிள்ளைக்கு வேணும்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி அம்மாவும் நம்மளை மறக்காம வச்சிருப்பா.
ம்.
அதுக்கிட்ட அம்மாட்ட போய் அம்மா உன்னை நான் மறக்காம இருக்கேன், எனக்கு வரம் கொடுன்னா போதும். அந்த சொல்லே அதை வந்து அவ நம்மளை கேட்கிறா, நம்ம புள்ள தானே, அதுக்கு தெரியும்.
என்ன தரணும்னு தெரியும்.
பிள்ளைக்கு என்ன தரணும்னு அம்மாவுக்கு தெரியும், தெரியாத போவாது. அதனால அம்மாவை மறக்காம தான் நமக்கு தந்துக்கிட்டு இருக்கு. நம்ம உழைப்பு இருக்குது, நமக்கு திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவள் செயலால் நம்ம அவகிட்ட தானே இருக்குது. நம்ம அம்மா நமக்கு என்ன தரணும்னு தெரியும்ல, நேரத்தை சாப்பாடு கொடுக்கணும் எல்லாம்.
பஞ்சமி திதி அன்னைக்கு எத்தனை பேருங்க இங்கே வருவாங்க? சுமார்
சுமார் ஒரு 1000 பேர் வருவாங்க.
1000 பேர் வராங்க.
1000 பேர் கரெக்ட்.
சரிங்க. இப்போ பஞ்சமி திதி ஒவ்வொரு மாதம் வரக்கூடியது இங்கே கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா பேனரில்?
ஆமாம்மா, அது கொடுத்துரு.
வாங்க பார்க்கலாம். இங்கே பஞ்சமி திதிக்கு பேனர் போட்டு கொடுத்துருக்காங்க.
அதான்
ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது தமிழ் மாதத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நம்ம
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, பங்குனி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
பேசுவாங்க. டெய்லி பேசுவாங்க. என்ன போட்டீங்க? இது எந்த இடம்? எங்க இருக்குது?
கேட்பாங்கல்ல, தம்பி போட்டாங்கல்ல, கிடைக்கல.
இது டைமிங், உங்களுக்கு என்ன கிழமையில வருது அதுக்குண்டான டைமிங் கொடுத்துருக்காங்க.
சரி.
இங்கே வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு போங்க. சேலம் வரும்போது உங்கள் ஊரில் நீங்கள் இருந்தீங்கன்னா பக்கத்தில் வராகி அம்மனை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். அது இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமானது. இந்த நவராத்திரி பஞ்சமின்னு சொல்லி பண்ணும்போது தான் அன்றைக்கி 9 நாள் வந்து இவங்க சிறப்பாக இங்கே வந்து அபிஷேகம் பண்ணி தீபாராதனை காட்டி அன்னதானம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் அன்னதானம் கொடுக்குறாங்க இங்கே.
தமிழ்நாட்டில்
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.